சந்தையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது இப்படி பூத்த ரோஜா செடி தான். அதுக்கப்புறம் பூச்சி அட்டாக் பண்ணி இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிச்சு. சரி, இயற்கையாக ஒரு ஃபர்டிலைசர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாத்துக்குடி தோலும் சுடு தண்ணியும் ஊற்றி ஒரு கண்ணாடி பவுலில் ஊற வச்சுட்டேன். ஒரு த்ரீ டேஸ் வந்து நல்லா ஊற விட்டுட்டேன். அப்படியே மூடி வச்சுட்டு மூணு நாள் கழித்து எடுத்து ஒரு பாட்டிலில் ஊற்றி எந்தெந்த செடி வந்துட்டு இதாக இருக்கோ அது எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாத்தையும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த ரோஜா செடியை தான் ரொம்ப வந்துட்டு பூச்சி இது பண்ணியிருந்ததால் அதுக்கு நல்லா எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு இலை ஃபுல்லுமே வந்துட்டு இந்த ஸ்ப்ரேயை பண்ணி விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு இந்த மொட்டாவது நல்லா பெருசாக பூக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து இந்த செவ்வந்தி செடி வாங்கிட்டு வரும்போது நல்லா பூத்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதில் ஒரு இது மட்டும் கெட்டு போயிருச்சு, செத்துருச்சு. அப்புறம் இந்த ஸ்ட்ராபெரியில் நிறைய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு. அதனால் அதுக்கும் வந்துட்டு இந்த ஃபர்டிலைசர் கொடுத்தாச்சு. அப்புறம் மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் இப்போது புதுசாக வாங்கிட்டு வந்த ரோஸ் செடி அங்கங்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, அதுக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. அடுத்து இந்த ரோஸ்மெரி செடி இன்ன வரைக்கும் நல்லா தான் இருக்குது. ஆனால் இனிமேல் எதுவும் அட்டாக் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதுக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. அப்புறம் இந்த வெத்தலை கொடி இப்போ தான் வளர்ந்து வருது. அது ரொம்ப சாக போகிற ஸ்டேஜுக்கு போயிட்டு இப்போ தான் வளரவே ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு அப்புறம் செவ்வந்தி செடி எல்லாத்துக்குமே வந்துட்டு இனிமேல் எதுவும் அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது பண்ணியாச்சு. இயற்கை உரம் மட்டுமே போட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த முல்லை அரும்பு, அது முல்லை அரும்பு இல்லை, ஜாதி முல்லை, அது வந்துட்டு ரொம்பவே சூப்பராக டபுள் கலரில் சூப்பராக பூத்துருக்கு.